அனைவருக்கும் நம்முடைய சேனல் சார்பாக இனிய வணக்கங்கள். நம்ம இன்னைக்கு பார்க்கக்கூடிய ஒரு தலைப்பு பார்த்தீங்கன்னா, உலகமே தவமிருந்து காத்து கிடக்கக்கூடிய திருப்பதி எம்பெருமான் ஏழுமலையான பற்றி எட்டு அற்புதமான அதிசய விஷயங்கள், யாருக்கும் தெரிந்திராத விஷயங்களை பற்றி பார்க்க போகிறோம். அதாவது எம்பெருமான் ஏழுமலையான கோயிலில் தினமும் நடக்கக்கூடிய உற்சவத்தில் பயன்படுத்தக்கூடிய நெய்வேத்தியம் பெருமாள் கோயிலில் செய்யப்படுவது இல்லை, அது எந்த இடத்துல செய்யப்படுது அப்படிங்கிறதையும், தினமும் கோடான கோடி மக்கள் முடிய காணிக்கையாக கொடுக்குறாங்க. இந்த முடியை காணிக்கையாக கொடுப்பதற்கு என்ன காரணம், என்ன புராண கதைகள் நடந்ததுனால இந்த முடியை காணிக்கையாக கொடுக்குறோம் அப்படிங்கிறதையும், அதற்கு அடுத்தபடியாக பெருமாளுக்கு தினமும் சாற்றப்படுகின்ற மாலைகளும் பூக்களும் மறுநாள் காலையில் எந்த இடங்களுக்கு போகுது, அந்த பூக்களை என்ன செய்கிறாங்க அப்படிங்கிறதையும், அதற்கு அடுத்தபடியாக பெருமாள் சிலையில் இருக்கக்கூடிய முக்கியமான அற்புத பல அதிசயங்கள் நிறைந்த விஷயங்களை இந்த தொகுப்பில் இந்த வீடியோவில் நம்ம சொல்ல போகிறோம். அதற்கு அடுத்தபடியாக பெருமாளுக்கு அணிவிக்கக்கூடிய வஸ்திரங்கள் என்னென்ன, எப்படிப்பட்ட வஸ்திரங்கள் அந்த வஸ்திரங்கள் அப்படிங்கிறதையும், தினமும் ஏழுமலையானுக்கு சாற்றக்கூடிய அற்புதமான அபிஷேக பொருட்கள் என்னென்ன, அந்த அபிஷேக பொருட்கள் எந்தெந்த நாடுகள்லேருந்து வருது அப்படிங்கிறதையும், மிகவும் முக்கியமாக அவருக்கு சாற்றக்கூடிய ஒரு ஆபரணம் ஒருவரால் சாற்ற முடியாது, எத்தனை பேர் அந்த ஆபரணத்தை சாற்றுவாங்க, அந்த ஆபர ஆபரணத்துக்கு என்ன மகிமை இருக்குது அப்படிங்கிற முழு விஷயத்தையும் இந்த தொகுப்பில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உலகமே காத்து கிடக்கக்கூடிய எம்பெருமான் ஏழுமலையான தினம் தினம் பக்தர்கள், கோடான கோடி பக்தர்கள் பல மணி நேரம் காத்திருந்து எம்பெருமான் ஏழுமலையான தரிசிக்கிறாங்க. அப்படிப்பட்ட ஏழுமலையானுக்கு ஏகப்பட்ட அதிசயங்களும் சிறப்புகளும் இருக்குது. அதை தான் இன்றைக்கி நம்ம கொண்டு வந்திருக்கோம். இந்த விஷயங்களை தெரிந்து கொள்வதனால நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. அதற்காகத்தான் இந்த பதிவை இன்றைக்கி மிகவும் சிறப்பாக கொண்டு வந்திருக்கோம். வேங்கட பெருமாளுக்கு சாத்தப்படக்கூடிய அபிஷேக பால், நெய், மோர், தயிர், அணிவிக்கக்கூடிய துளசி இலைகள் இவை எல்லாமே ஒரு கிராமத்திலிருந்து பிரத்யோகமாக கொண்டு வரப்படுவதாக சொல்லப்படுகிறது. அந்த கிராமமே பெருமாளுக்காக மட்டும்தான் வேலை செய்கிறாங்க. அந்த கிராமத்தில் உள்ளவங்க வேறு எந்த வேலையும் செய்கிறதில்ல அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் இந்த இடம் வந்து திரு திருப்பதி எம்பெருமான் ஏழுமலையான் கோயிலிருந்து சுமார் இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் இந்த இந்த இடம் இரு இந்த கிராமம் இருப்பதாகவும், அங்கே பொதுமக்கள் யாரையுமே அனுமதிப்பதில்லை அப்படிங்கிறதையும், கோயில் அர்ச்சகர் மட்டும்தான் அங்கே அனுமதிக்கப்படுறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அதற்கு அடுத்தபடியாக இரண்டாவது விஷயமா, பெருமாளுக்கு நம்ம கோடான கோடி மக்கள் வந்து தினமும் முடிய காணிக்கையாக கொடுக்குறாங்க. அதற்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லி கோயிலில் சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னால், பெருமாளுடைய உருவத்தில் பதிக்கப்பட்டிருக்கக்கூடிய முடி வந்து கற்சிலை, அதாவது சிறு சிலையா இல்லை, அது உண்மையான முடி அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது பெருமாள் பூமிக்கு வந்தபோதே நிகழ்ந்த போர்க்களத்தில் அவருடைய முடியும் சிலவற்றை இழந்துள்ளார். இதை அறிந்த கந்தர்வ பேரரசு நீலாதேவி கவனித்துவிட்டு தன்னுடைய கூந்தலை அறுத்து பெருமாளின் சிலை முன்பு வைத்துவிட்டு அதை ஏற்றுக்கொள்ளுமாறு அவங்க வேண்டி கேட்டுக்கிட்டு வேண்டி கேட்டுக்கிட்டு இருந்திருக்காங்க. அதை பெருமாள் வந்து ஏற்றுக்கொண்டார் அப்படின்னு சொல்லப்படுது. அந் அவர் வந்து தலையில் சூடிக்கொண்டு தினமும் வரக்கூடிய பக்தர்களுக்கு காட்சி தருவதாகவும் சொல்லப்படுது. இந்த காரணத்தினால தான் இங்கே வரக்கூடிய பக்தர்கள் அனைவரும் தினம் தினம் பெருமாளுக்கு முடிய காணிக்கையாக கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அதற்கு அடுத்தபடியாக பெருமாளுக்கு சார்த்தப்படக்கூடிய மாலைகள், அதாவது இன்று மாலை அதாவது அவர் வந்து அலங்காரம் முழுக்க முடித்து இன்னைக்கு ஃபுல்லாக அலங்காரம் மாலையை சார்த்துறாங்க. அது மறுநாள் காலையில் பழைய மாலைகள் வந்து நிவர்த்தி எடுத்துட்டு புது மாலைகளை அலங்காரம் பண்ணி புது மாலைகளை போடுவாங்க. முத நாள் போடப்பட்ட அனைத்து விதமான மாலைகளையும் கருவறையில் இருக்கக்கூடிய கூடையிலேயோ இல்லை கோயில்லையோ போடாமல், அதாவது பெருமாளுக்கு பின்புறம் ஒரு அருவியில் அதை அப்படியே கொட்டுறாங்க. அந்த பூக்கள் அனைத்தும் அங்கே யாரும் பார்ப்பதில்லை. அந்த அருவியில் வேறு எங்கேயும் பா பார்ப்பதே கிடையாது. சுமார் இருபது கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய ஏர்பேடு அப்படிங்கிற கிராமத்தில் தான் இந்த அனைத்து மலர்களும் தேங்கி நிற்பதாக சொல்லப்படுது. இதுவும் ஒரு அதிசயமாக சொல்கிறாங்க. அடுத்தபடியாக திருப்பதி எம்பெருமானுடைய சிலையை பற்றி நம்ம சொல்ல போகிறோம். அதாவது திருப்பதி ஆலயத்திலிருந்து ஒரு கிலோமீட்டர் தொலைவில் சிலா தோரணம் அப்படிங்கிற ஒரு அபூர்வ பாறை உள்ளதாகவும், இந்த பாறையுடைய வயது சுமார் இரநூத்தி ஐம்பது கோடி வருடம் அப்படின்னு சொல்லப்படுது. இதே வகையை சேர்ந்த பாறை தான் ஏழுமலையானோ ஏழுமலையான் சிற்பம் செதுக்கி செதுக்கியிருக்கக்கூடிய திருமேனி பாறை அப்படின்னு சொல்லப்படுது. இது ரெண்டும் ஒரே விதமானவை அப்படின்னு சொல்லப்படுது. இந்த கருங்கல், இது வந்து கருங்கல் சிலை ஆனாலும் எங்காவது ஒரு இடத்துலையாவது சிற்பி இதை செதுக்கணத்துக்குண்டான ஒரு உளிப்பட்ட ஒரு அடையாளங்கள் தெரிவதில்லை அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது உலோக சிலையானாலும் உலக உலோகத்தை உருக்கி வார்த்த இடம் தெரியும். ஆனால் ஏழுமலையானுடைய திருவுருவ சிலையில் அப்படி எந்த விதமான, அதாவது அந்த கருங்கல்ல செதுக்கின எந்த விதமான ஒரு அடையாளமுமே இன்ன வரைக்கும் தெரியல அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது பொதுவாக கருங்கல் வந்து சுரசுரப்பாக இருக்கும். ஆனால் திருப்பதி எம்பாரு எம்பெருமானுடைய திருமேனி வந்து நுணுக்க வேலைப்பாடுகளால் மெருகேற்றுவது போல மிகவும் வழவழப்பாக இருப்பதாக சொல்லப்படுது. ஏழுமலையான் திருவுருவ சிலைக்கு பச்சை கற்பூரம் சாட்டுகிறாங்க. தினமும் இந்த பச்சை கற் பச்சை கற்பூரம் வந்து சாற்றுகிறாங்க. ஆனால் இது ஒரு இது வந்து ஒரு ரசாயனம். இது வந்து அரிப்பை ஏற்படுத்தக்கூடிய ஒரு ரசாயனம், ஒரு அமிலம். ஆனால் இந்த ரசாயனத்தை சாதாரணமாக இருக்கக்கூடிய கருங்கல்ல தடவினாலே இந்த அந்த கருங்கல் வெடித்துவிடும் அப்படின்னு புராண கால தொல்லியல் துறை நிபுணர்கள் சொல்கிறாங்க. ஆனால் முந்நூற்றறுபத்தஞ்சு நாளும் பச்சை கற்பூரம் தடவினாலும் திருப்பதி எம்பெருமானுடைய சிலை சிலையில் எந்த விதமான சேதங்களும் இல்லை. இதுவும் ஒரு அதிசய சிறப்பாக சொல்லப்படுது.
அடுத்தபடியாக எம்பெருமான் ஏழுமலையான் தரைமட்டத்திலிருந்து சுமார் மூன்றாயிரம் அடி உயரத்தில் மிகவும் குளிர்ந்த இடத்துல தான் இந்த திருமலை வேங்கடமுடையான் கோவில் இருக்குது. ஆனால் குளிர் பிரதேசத்தில் ஏழுமலையான் இருந்தாலும் அதிகாலை நான்கு முப்பது மணிக்கு, அதாவது பொழுது விடியறதுக்கு முன்னாடியே பெருமாளுக்கு வந்து வியர்த்து வியர்த்து விடுவதாகவும் அதை பட்டு பீதாம்பரத்தினால அந்த வியர்வையை ஒற்றி எடுப்பதாக சொல்லப்படுவது மிகவும் சிறப்பாக இங்கே இந்த கோயிலை மிகவும் சிறப்பாக சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் பெருமாள் எப்பொழுதுமே நூற்றி பத்து டிகிரி ஃபேரன் ஹீட்டில் தான் அவர் இருப்பதாக சொல்லப்படுது. இப்படிப்பட்ட குளிர்ந்த இடத்துல இருக்கும் பொழுது இந்த சிலை வந்து நூற்றி பத்து டிகிரி வந்து ஃபேரன் ஹீட்டில் இருப்பது மிகவும் அதிசயமாக சொல்லப்படுது. அதை வந்து அவருடைய வியர்வையை வந்து பட்டு பீதாம்பரத்தினால் துடைத்து கொண்டே இருந்தாலும் தொடர்ந்து வியர்த்து கொண்டே இருக்கும்னு சொல்லப்படுது. பெருமாளுக்கு உடுத்தக்கூடிய உடை வந்து மிகவும் பிரத்யோகமாக தயாரிக்கப்படுகிறது. அதாவது ஒரு முழ நீளமும் ஆறு கிலோ எடையும் கொண்ட பட்டு பீதாம்பரமே இவருக்குரிய ஆடையாக திகழ்கிறது. இந்த ஆடைக்கு பெயர் வந்து பார்த்திங்கன்னா மேல் சாத்து மேல் சாத்து வஸ்திரம் என்று இந்த ஆடைக்கு வந்து பெயர் சொல்கிறாங்க. வெள்ளிக்கிழமை மட்டும்தான் இந்த ஆடையை அணிவிப்பதாகவும் சொல்லப்படுது. எம்பெருமான் ஏழுமலையான இவ்வளவு சிறப்பாக இருக்கும் பொழுது அவருக்கு பயன்படுத்தக்கூடிய பூஜை பொருட்களும் மிகவும் சிறப்பாக இருப்பது நியாயம்தானே? அதாவது எம்பெருமான் ஏழுமலையானுக்கு பயன்படுத்தக்கூடிய பொருள்கள் பார்த்திங்கன்னா குங்குமப்பூ வந்து ஸ்பெயின் நாட்டிலேருந்து வருவதாக சொல்லப்படுது. அதுக்கு அடுத்தபடியாக கஸ்தூரி மஞ்சள் போன்ற வகைகள் நேபாளத்திலிருந்து வருவதாக சொல்லப்படுகிறது. புணுகு, அவருக்கு சாற்றக்கூடிய புணுகு வந்து சீனாவிலிருந்து வருவதாக சொல்லப்படுகிறது. அதற்கு அடுத்தபடியாக அவருக்கு பயன்படுத்தக்கூடிய அனைத்து வாசனை திரவ திரவியங்களும் பாரிஸ் நாட்டிலேருந்து வருவதாக சொல்லப்படுகிறது. இது அனைத்தையும் ஒரு தங்கத்தட்டில் சந்தனத்தோட கரைக்கப்பட்டு தான் தினமும் அவருக்கு தினம் தினம் அவருக்கு அபிஷேகம் செய்வதாக சொல்லப்படுது. இது வந்து நம்ம யாரும் அறிந்திராத விஷயங்கள். ஏன் அப்படின்னு சொல்லி சொன்னால் திருப்பதி எம்பெருமான் ஏழுமலையானுக்கு பல நாடுகள்லேருந்து வாசனை திரவியங்கள் வருவது நம் நம்ம அனைவருக்கும் மிகவும் ஒரு சந்தோஷத்தையும் நிம்மதியும் தருவதாக மட்டும் இல்லாமல் திருப்பதி எம்பெருமானுக்கு இவ்வளவு சிறப்புகள் இருக்குது அப்படிங்கிறத நம்ம இன்னும் வியப்பாக பார்க்கக்கூடிய ஒரு தருணமாக இந்த விஷயம் இருக்குது. ஏழுமலையானுக்கு மிகவும் சிறப்பாக ஏழுமலையானுக்கு சாற்றக்கூடிய ஒரு சாலிகிராம தங்க மாலையை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது இந்த தங்க மாலை சுமார் பன்னிரெண்டு கிலோ எடை கொண்டது அப்படின்னு சொல்லப்படுது. இந்த மாலையை வந்து ஒரு அர்ச்சகர் மட்டும் போட முடியாது. மூன்று அர்ச்சகர் சே மூன்று அர்ச்சகர்கள் சேர்ந்து தான் இந்த மாலையை எம்பெருமான் ஏழுமலையானுக்கு அணிவிக்க முடியும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் அங்கே இருக்கக்கூடிய சூரிய சடாரி வந்து ஐந்து கிலோ எடை கொண்டதாக சொல்லப்படுது. இது ஒற்றைக்கல், அதாவது நீலக்கல் ஒற்றைக்கல்லால் மட்டுமே சுமார் ஆயிரம் கோடி மதிப்பு கொண்ட இந்த ஒற்றை கல்லால் இந்த சூரிய சடாரி செய்யப்பட்டதாக சொல்லப்படுது. இந்த நீலக்கல் வேறு எந்த இடத்துலையும் எந்த கோயிலையும் இல்லை அப்படின்னு இந்த திருப்பதி தேவஸ்தானத்தில் திருப்பதி கோயிலில் மட்டும்தான் இந்த சூரிய சடாரி நீலக்கல் இருப்பதாகவும் சிறப்பாக சொல்லப்படுது. இதிலிருந்து இந்த ஏழுமலையானுக்கு இருக்கக்கூடிய முக்கிய எட்டு விஷயங்கள் உங்களுக்கு இன்று வரை தெரியாத பல அதிசய விஷயங்கள் நம்ம இந்த வீடியோவில் சொல்லியிருக்கோம். உங்களுக்கு இது மிகவும் பயனுள்ள தகவலாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். ஏன் அப்படின்னு சொல்லி சொன்னால், தினம் தினம் எல்லாரும் திருப்பதி எம்பெருமான் ஏழுமலையான கோயிலுக்கு போவதை மிகவும் தன்னுடைய லட்சியமாக வச்சிருக்காங்க. சில பேர் போக முடியுது, சில பேரால் போக முடியல. தவறில்லை, திரு தொடர்ந்து எம்பெருமான் ஏழுமலையான வழிபடுங்க. கண்டிப்பாக நீங்களும் திருப்பதி ஏழுமலையான தரிசிக்கலாம். அவருடைய அருளாசிகளை பெற்று செல்வ செழிப்புகள் பெருகும் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கிறேன். நம்முடைய சேனலுக்கு நீங்கள் முத முதல்ல வர்றதாக இருந்தாலும் தொடர்ந்து நமக்கு ஆதரவளித்து வர அனைத்து சப்ஸ்கிரைபர்களுக்கும் நம்ம சேனலை மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம இது மாதிரி போடக்கூடிய அனைத்து பயனுள்ள தகவலான ஆன்மீக வீடியோக்கள், கோயில் பற்றின முழு தோற்றங்களை தொடர்ந்து நம்ம பதிவிட போகிறோம். அனைத்தையும் நீங்கள் தவறாமல் பார்க்க முடியும். அதற்கு நீங்கள் செய்ய வேண்டியது நம்முடைய சேனலை மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அருகில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய அனைத்து விஷயங்களும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் தவறாமல் பார்க்க முடியும். நன்றி, வணக்கம்.